இப்போ என்னதான் Vijay T V, Sun T V, Zee தமிழில் பல ஷோக்கள் இருந்தாலும் நைன்டிஸ் காலகட்டத்தில் நிறைய ஷோ வந்து நமக்கு ஃபேவரட்டாக இருந்துச்சு. நைன்டிஸ் காலகட்டத்தில் எந்தெந்த ஷோலாம் ரொம்பவே ஃபேமஸாக இருந்துச்சு, அந்த ஷோவை யார் யாரெல்லாம் ஆங்கரிங் பண்ணியிருக்காங்க, அவங்க இப்போ எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உங்களுடைய அனுகூலமான திசை கிழக்கு தெற்கு, ராசி நிறம் பச்சை.
Luck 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 கூட விளையாட kick kick.
Welcome to Lakka Kikka season two.
Adhirshtalakshmi.
Tamil வழங்கும் அதிர்ஷ்டலட்சுமி.
உலகின் அழகு காதல், ஆஹா என்ன பொருத்தம்.
விஜய் டிவியில் ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷத்தில் காஃபி வித் சுஜி அப்படிங்கிற இந்த ஷோவை சுஜித்ரா அவங்க தான் வந்து ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ஷோவில் வந்திருக்க செலிப்ரிட்டிகிட்ட ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. சுஜித்ரா அவங்க வந்து ஒரு சிங்கர். இவங்க வந்து பிக் பாஸ் சீசன் ஃபோரில் கண்டஸ்டண்ட்டாக வந்து கலந்துக்கிட்டாங்க. இவங்க ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷத்தில் கார்த்திக் குமார் அப்படிங்கிறவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷத்துல இவங்களுக்கு டிவோர்ஸுமே வந்து ஆயிடுச்சு. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷத்தில் விஜய் டிவியில் காஃபி வித் அனு இந்த ஷோ வந்து நடந்துச்சு. இந்த ஷோவில் நடிகர் நடிகைகள்லாம் வந்து கலந்துக்குவாங்க. விஜய், த்ரிஷா, நயன்தாரா, தனுஷ், சிவகார்த்திகேயன், மீனா, ஜீவா இவங்க எல்லாருமே வந்து வந்திருக்காங்க. இவங்க கிட்டலாம் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. அனு இவங்க வந்து நிறைய மூவிஸ்லாம் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷத்துல கிரஹாம் ஜெய் அப்படிங்கிறவங்கள வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறவங்க வந்து pepsi uma. இவங்கள நம்மள நிறைய பேர்த்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். என்னதான் பல ஆங்கர் இருந்தாலும் pepsi uma இடத்தை யாராலுமே வந்து நிரப்ப முடியாது. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து தொகுத்து வழங்குவாங்க. வாருங்கள் வாழ்த்துவோம் அப்படிங்கிற நிகழ்ச்சி மூலியமாக தான் இவங்க வந்து அறிமுகமாக இருந்தாங்க. நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் ஷோவாகவுமே வந்து இது இருந்துச்சு. பெப்சி உங்கள் சாய்ஸ் அப்படிங்கிற நிகழ்ச்சியை வந்து ஹோஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த ஷோ மூலியமா இவங்களுக்கு பல ரசிகர்கள் வந்து உருவாயிருந்தாங்க. பெப்சி உங்கள் சாய்ஸ் இந்த ஷோ வந்து பதினஞ்சு வருஷம் தொகுத்து வழங்கிய ஒரே ஆங்கர் இவங்க தான். இவங்க ஆங்கர் பண்ண இந்த பதினஞ்சு வருஷத்துல இவங்களுக்கு நிறைய சின்ன திரை வெளித்திரையில வாய்ப்பு வந்துச்சு. ஆனா இவங்க எந்த ஒரு படத்துலையுமே சீரியல்லையுமே வந்து நடிக்கல. ரீசெண்டா இவங்களுக்கு பிஹைண்ட்வுட்ஸ் சேனல்ல இருந்து golden icon of television award வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அவார்ட் ஃபங்க்ஷன்ல கூட இவ்வளோ நாளா நீங்க எங்க இருந்தீங்க, திருப்பி ரீஎன்ட்ரி கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருந்தாங்க. கண்டிப்பா நான் ரீஎன்ட்ரி கொடுப்பேன் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எதுல நடிக்கிறாங்க அப்படின்னு. அடுத்ததா தங்க வேட்டை அப்படிங்கிற ஷோவை தொகுத்து வழங்குறவங்க தான் வந்து ரம்யா கிருஷ்ணன். தக தக தங்க வேட்டை அப்படிங்கிறத கேட்டாலே வந்து நமக்கு ரம்யா கிருஷ்ணன் அவங்க தான் வந்து ஞாபகத்துக்கு வருவாங்க. இவங்க நிறைய படத்துல வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இயக்குனர் கிருஷ்ணவம்சி அவங்கள தான் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு மகனுமே வந்து இருக்காங்க.
அடுத்ததான் நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒருத்தர் தான் சாலமோன் பாப்பையா. இந்த பெயரை கேட்டாலே நமக்கு பட்டிமன்றம் தான் வந்து ஞாபகத்துக்கு வரும். இவர் பாய் சிவாஜி இந்த ரெண்டு படத்துல வந்து நடிச்சிருக்காரு. இப்ப வரைக்கும் இவரு ஆயிரத்துக்கு மேற்பட்ட பட்டிமன்றத்துல நடுவரா வந்து இருந்திருக்காரு. இவருடைய நகைச்சுவை கலந்த பேச்சு வந்து கேட்கவே ரொம்ப இனிமையா வந்து இருக்கும். அடுத்ததா நடிகர் கௌதம், நடிகை உமா ரியாஸ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போலீஸ் டைரி அப்படிங்கிற ஒரு ஷோ வந்து ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ஷோல உண்மையா நடக்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லுவாங்க. நீங்களும் இது மாதிரி பாதுகாப்பா இருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க. உமா ரியாஸ் அவங்க வந்து ஆங்கரிங்குமே வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. விஜய் டிவில கலக்கப்போவது யாரு சீசன் ஒன் இதுல வந்து ஆங்கரிங் பண்ணியிருந்தாங்க. உமா ரியாஸ் இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது வருஷத்துல ரியாஸ் கான் அவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஷாரிக் ஹாசன், சமர்த் ஹாசன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பசங்க வந்து இருக்காங்க. அடுத்ததாக நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு ஷோ தான் வந்து top ten movies. இந்த ஷோவை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக வந்து ஜேம்ஸ் வசந்தன் அவரு தான் வந்து தொகுத்து வழங்கிட்டு இருந்தாரு. அந்த ஷோவில் எந்தெந்த படங்கள் எல்லாம் வந்து அந்த வாரத்தில் பத்து இடங்களை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி வந்து சொல்லுவார் ஜேம்ஸ் வசந்தன். அவருக்கு அப்புறம் அந்த ஷோ வந்து suresh அவரு தான் வந்து தொகுத்து வழங்கிட்டு இருந்தாரு. புதுசாக ஏதாவது படம் வந்திருந்தாலும் அவங்க சொல்கிறத வச்சே நமக்கு தெரியும் அந்த படம் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படிங்கிற மாதிரி. இப்போ என்னதான் நிறைய பேர் மூவி ரிவ்யூ பண்ணியிருந்தாலும் நைன்டிஸ் காலகட்டத்தில் அவங்க ரிவ்யூ பண்ண மாதிரி வந்து எதுவுமே வந்து இல்லை. அடுத்ததாக சன் டிவியில் காமெடி டைம், இளமை புதுமை, செலிபிரிட்டி கிச்சன் அப்படிங்கிற ஷோலெல்லாம் வந்து archana அவங்க தான் வந்து ஆங்கரிங் பண்ணியிருந்தாங்க. இவங்க ஜீ தமிழில் ரீசெண்டாக Adhirshtalakshmi, Sa Re Ga Ma Pa little champion, super mom இந்த ஷோலெல்லாம் வந்து ஆங்கராக வந்து இருந்தாங்க. இவங்க பிக் பாஸ் சீசன் ஃபோரில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு இவங்க நினச்ச அளவுக்கு வந்து அவங்களுக்கு அந்த ஷோ வந்து வெற்றியை வந்து கொடுக்கல. அது எல்லாமே அவங்க ஓவர் கம் பண்ணி திருப்பியும் வந்து ஜீ தமிழில் எல்லா ஷோவுமே வந்து ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷத்துல வினீத் அப்படிங்கிறவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஜாரா அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து இருக்காங்க. அடுத்ததாக சன் டிவியில் திரை விமர்சனம் இந்த ஷோவை ரத்னா அவங்க தான் வந்து தொகுத்து வழங்கிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல புதுசு புதுசாக வெளியான படத்தை பற்றி விமர்சனம் பண்ணி வந்து சொல்லுவாங்க. இவங்க ஒரு நியூஸ் ரீடரும் கூட. திரை விமர்சனம் இந்த ஷோக்காக இவங்க எந்த ஒரு படத்தையுமே ஃபுல்லாக பார்க்க மாட்டாங்களாமா. சன் டிவி சேனலில் என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதை வச்சு தான் இவங்க மூவி ரிவ்யூ வந்து பண்ணுவாங்க. விஜய் டிவியில் கலக்க போவது யாரு, அசத்த போவது யாரு இந்த ரெண்டு ஷோவில் கலந்துக்கிட்ட நிறைய பேர் வந்து இப்போ ஆக்டராக படத்தில் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. கலக்க போவது யாரு சீசன் டூ டைட்டில சிவகார்த்திகேயன் அவர் தான் வந்து வின் பண்ணியிருந்தாரு. இப்போ நிறைய சின்ன குழந்தைகளுக்கு பிடிச்ச ஆக்டரா நிறைய படத்துல வந்து நடிச்சிட்டு இருக்காரு. கலக்க போவது யாரு, அசத்த போவது யாரு இந்த ஷோலெல்லாம் இமான் அண்ணாச்சி, ரோபோ சங்கர், மதுரை முத்து, பழைய ஜோக் தங்கதுரை இவங்க எல்லாருமே கலந்துக்கிட்டது மூலியமா இப்ப படத்துல வந்து ஒரு ஆக்டரா வந்து எல்லாருமே நடிச்சிட்டு இருக்காங்க.
அடுத்ததாக சன் டிவியில் கையில் ஒரு கோடி, டீல் ஆர் நோ டீல் இந்த ஷோக்களெல்லாம் ரிஷி அவங்க தான் வந்து தொகுத்து வழங்கினாங்க. இவர் இப்போ சன் டிவியில் இனியா அப்படிங்கிற சீரியலில் வந்து ஹீரோவாக வந்து நடிச்சிட்டு இருக்காரு. கடவுள் பாதி மிருகம் பாதி அப்படிங்கிற ஷோவை ஜெகன் அவர் தான் வந்து தொகுத்து வழங்கிட்டு இருந்தாரு. ஒரு படத்தை போட்டு அந்த படத்தில் நடக்கிற ஒரு கேரக்டராகவே இவர் வேஷம் போட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து அந்த ஷோக்காக வந்து சொல்லியிருப்பாரு. ஜெகன் வந்து நிறைய படத்துலையுமே வந்து நடிச்சிருக்காரு. இது இவங்களுடைய மனைவி வான்மதி. அடுத்ததாக நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒருத்தங்க தான் விஜய் டிவியில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷத்தில் சினிமா காரம் காஃபி அப்படிங்கிற ஷோவை மாகாப்பா priyanka இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து முதல் முதலாக வந்து தொகுத்து வழங்கியிருந்தாங்க. இப்போ விஜய் டிவியில் நடக்கிற எல்லா ஷோலையுமே இவங்க தான் வந்து ஆங்கரிங் பண்ணிட்டு இருக்காங்க. மாகாப்பா priyanka இவங்க ரெண்டு பேர்த்துக்குன்னு தனியாக ஒரு ஃபேன்ஸ் கிளப்பே இருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். இவங்க ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி கலாய்ச்சு எந்த ஒரு ஷோவாக இருந்தாலுமே சூப்பராக இப்போ வரைக்குமே வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. அடுத்ததாக சன் டிவியில் ராசி பலன் சொல்கிற ஸ்ரீ விஷாலாட்சி. இவங்க சன் டிவியில் ராசி பலன், Thiraivaanam, super scenes, Hollywood time, weather report, முதல் பயணம் அப்படிங்கிற நிறைய ஷோ வந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேருடைய ஃபேவரட்டான ஒரு ஆங்கராக வந்து இருந்திருந்தாங்க. இவங்களை நிறைய பேத்துக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கும். pepsi uma அவங்களுக்கு அப்புறம் இவங்களுக்கு தான் வந்து நிறைய ஃபேன்ஸ் வந்து இருக்காங்க. அடுத்ததாக ஜீ தமிழில் ஜீன்ஸ், லக்கா கிக்கா அப்படிங்கிற ஷோவெல்லாம் நடிகை ரோஜா அவங்க தான் வந்து தொகுத்து வழங்கினாங்க. இவங்க நிறைய படத்துலையுமே வந்து நடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷத்துல செல்வமணி அப்படிங்கிறவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு அன்சுமாலிகா கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு ஒரு பையன் வந்து இருக்காங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷத்துல ஜீ தமிழ்ல ஆஹா என்ன பொருத்தம் அப்படிங்கிற ஷோவை சங்கவி அவங்க தான் வந்து தொகுத்து வழங்கினாங்க. இந்த ஷோல மூணு கப்பல் வந்து வருவாங்க. அவங்களுக்குள்ள எந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு அப்படிங்கிற பேஸ் பண்ணி தான் வந்து இந்த ஷோ வந்து நடந்துச்சு. நடிகை சங்கவி இவங்க நிறைய படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷத்துல வெங்கடேஷ் அப்படிங்கிறவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு சான்வி அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து இருக்காங்க. நைன்டிஸில் ஒளிபரப்பான நிகழ்ச்சிகளில் உங்களுக்கு எந்த நிகழ்ச்சி ரொம்ப பிடிக்கும், எந்த ஆங்கர் திருப்பி கம்பேக் கொடுத்தா நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.